Hello hi, welcome to our channel. Previous video பார்த்துருப்பீங்க, அதோட கண்டினியூவேஷன் தான் இது. நல்லா பீஸாலாம் சாப்பிட்டு எடுத்து முடிச்சுட்டு ஒரு 4 மணி போல் கிளம்பி ரேஷன் கடை வந்து பக்கத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம். இதுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் வந்து பார்த்துருந்தாங்க. சண்டே ஓப்பனில் தான் இருந்துச்சு. சரி நம்ம போயிட்டு அந்த ரேஷன் கார்டு கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் கிளம்பி வந்தோம். பட் நாங்கள் வரதுக்குள்ளே அவங்க வந்து ரேஷன் கடையை வந்து பூட்டிட்டு போயிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பக்கத்துலேயே தான் பார்த்தீங்க அப்படின்னா இது இருக்குது. அதாவது இது என்ன ஆறுன்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஆறு இது. இதுக்கு எண்டு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது ஓல்டு கோவாவில் ஸ்டார்ட் ஆகி நார்த்து கோவா அப்படின்னு சொல்லிட்டு அது போய்கிட்டே இருக்குது. எங்கே போய் முடியுது அப்படின்னா கடலில் போய் இது முடியுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பெரிய ஆறாமா. இங்கே வந்துட்டு பெரிய போட்டெல்லாம் இருக்கும். ஸோ இந்த போட்டுக்கு வந்துட்டு ஃபீஸ் பார்த்தீங்க, அதாவது நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுத்து இந்த போட்டில் போனோம் அப்படின்னா நோ அமௌண்ட், ஃப்ரீயாகவே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்மளை கூட்டிகிட்டு போகிறது மட்டும் இல்லை, நம்ம பைக் கொண்டு போனால் அதையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் போனோம் அப்படின்னா அந்த காரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ நம்ம என்ன கொண்டு போனாலும் சரி இந்த போட்டில் ஏற்றிட்டு போனோம் அப்படின்னா இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் கொண்டு விட்டுருவாங்க. திருப்பி அந்த பக்கத்துலேருந்து நீங்கள் இந்த பக்கம் வரணும் அப்படின்னா கொண்டு விட்டுருவாங்க. நீங்கள் எத்தனை தடவை போயிட்டு வந்தாலும் ஃப்ரீ தான், அமௌண்ட் எதுவும் பே பண்ண வேண்டியதே இல்லை. எனக்கே இது வந்து தெரியல ஃபஸ்ட்டு. நான் ஏதோ என்னோடய ஹஸ்பண்ட் கூப்பிட்டாங்க, சரி பக்கத்தில் தானே இருக்குது போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் வேறு கையில் ரூபாய் எதுவும் எடுத்துகிட்டு வரலையா, அவங்கக்கிட்டேயும் ரூபாய் இல்லை. அப்புறம் இல்லையே நம்மகிட்ட காசு இல்லை, வேண்டாம் அப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். பட் அவங்க வந்துட்டு இல்லை இது ஃப்ரீ தான், நம்ம வந்து காசே கொடுக்கண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து கூட்டிகிட்டு போனாங்க. பார்த்தீங்களா, நிறைய வந்துட்டு பைக்கு எல்லாமே வந்து உள்ளே இருக்குது. நாங்கள் போன டைம் வந்து கார் வரல, பட் இன்னொரு போட் ஆப்போசிட்டில் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த போட்டில் வந்துட்டு ஒரு காருமே நின்றுச்சு. அதாவது காரில் வந்திருப்பாங்க போல். ஸோ அவங்க வந்து அந்த பக்கம் போகிறதுக்காக காரையும் அந்த போட்டில் ஏற்றிட்டு அப்படியே அந்த பக்கம் வந்து போயிட்டாங்க. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃப்ரீயாக போயிட்டு அழகாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். போட் வந்து ஒரு பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னொரு சைடு போய் நின்றுடுச்சு. நின்ன உடனே பைக்கெல்லாம் வந்துட்டு சட சட அப்படின்ட்டு இறங்க ஆரம்பிச்சாச்சு, அதாவது வெளியே போக ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதுக்கு அழகாக சறுக்கு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு சூப்பராக எல்லா பைக்கும் வந்துட்டு இறங்கி அப்புறம் உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வெளியே இறங்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாம் வெளியே இறங்குனதுக்கு அப்புறமா அந்த பக்கம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க பைக்கில், அப்புறமா நடந்து போகிறவங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரும் திருப்பி இந்த போட்டில் வந்து ஏறுவாங்க. ஸோ 2 போட் வந்து மொத்தமாக கவர்மெண்ட் வந்து விட்டுருக்குது ஃப்ரீயாட்டு. ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா போட்டு. இப்போ எல்லோரும் வந்துட்டு அப்படியே உள்ளே போவாங்க பாருங்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த பக்கம் போகக்கூடியவங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு போகலாம், அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு வரலாம். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இந்த போட் வந்து ஃப்ரீயாகவே விட்டுருக்காங்க. ஸோ ஒரு போட்டு இங்கேருந்து கிளம்புனதும் அங்கேருந்து இன்னொரு போட் வரும். ஸோ அந்த மாதிரி மாறி மாறி வந்து போயிட்டு வந்துட்டுருக்குது.
தவிர இதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய போட்டெல்லாம் வந்துட்டு நிற்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு எங்கேயுமே போகாது. அது வந்துட்டு நைட்டு வந்து சூதாட்டம், கேசினோ, கிளப்பு சொந்த மாதிரி உள்ளதாமா. நைட்டு பார்த்தோம் அப்படின்னா பயங்கர லைட்டிங்கோட பயங்கர சவுண்டோட மியூசிக்கெல்லாம் போட்டு செமையாக வந்துருக்கும். அதாவது பெரிய கிளப்பு மாதிரி தான் வந்து அது. இதுதான் வந்துட்டு அந்த போட்டு. அதில் வந்துட்டு நம்மளெல்லாம் வந்து ஏற்ற மாட்டாங்க, அதுக்குன்னு தனியாக ஃபீஸ் கட்டி ஸோ உள்ளே வந்துட்டு அந்த சூதாடுறவங்க ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அதுக்குன்னு தனியாக ஃபீஸ் கட்டி அந்த மாதிரி தான் வந்து போகணும். ஸோ இந்த போட்லலாம் வந்துட்டு ஃப்ரீ கிடையாது. நான் உங்ககிட்ட காமிச்சேல அந்த ஆட்கள் ஏறுறது, பைக்லாம் ஏற்றுறது, ஸோ அந்த மாதிரி உள்ள அந்த ரெண்டு போட்டில் மட்டும்தான் வந்துட்டு அமௌண்ட் எதுவும் கொடுக்காம நம்ம ஃப்ரீயாக வந்து போயிட்டு வரலாம். இது வந்துட்டு ரோடு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஒரு ஃப்ரிட்ஜு, அதாவது அதுக்கு மேலே வந்துட்டு பிரிட்ஜு போட்டிருப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் நல்லா டிராஃபிக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா டிராஃபிக்காக இருக்கிற நேரத்தில் இதில் வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்து போயிடலாம். அதாவது இது வந்து சீக்கிரமாகவே கொண்டு விட்டுரும், கொஞ்சம் தூரம் தான். பட் அதில் போகணும், அந்த பிரிட்ஜில் போகணும் அப்படின்னா கொஞ்சம் சுற்றி வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு சீக்கிரமே போகணும், டிராஃபிக் இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் வந்துட்டு இதில் வர்றாங்க. பட் நாங்கள் வந்துட்டு சும்மா பார்க்குறதுக்காக தான் போயிருந்தோம். அதனால ஒரு boat la போயிட்டு திருப்பி நான் வந்துட்டு அதே boat lயே ரிட்டர்ன் வந்துட்டேன். எனக்கு வந்துட்டு ஒரே ஃபீலிங் என்ன அப்படின்னா பேபியை வந்து கூட்டிகிட்டு போகல ஃபஸ்ட் டைம் போகும்போது. ஏன்னா நாங்கள் ரேஷன் கடைக்கு போகிறதுக்காக தான் போயிருந்தோம் அப்படிங்கிறதுனால அவனை வந்துட்டு இங்கே பக்கத்தில் விட்டுட்டு போயிருந்தோம். அவனை கூட்டிகிட்டு போகல, ஐயோ அவனை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்ட்டு எனக்கு மனசே கேட்கல. ஸோ அவனை கூட்டிகிட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவனும் வந்துட்டு இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தானே, பார்த்துருப்பான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் கொஞ்சம் மழையாகவும் இருந்துச்சு. சரி மழையில் நனையாமல் வீட்டில் சேஃபாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவாவில் பஞ்சிம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் வந்து இது இருக்குது. ஸோ இது வந்துட்டு கடலில் போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கர ஆழமாமா. ஒருக்கா வந்துட்டு இதுக்கு மேலே அந்த பிரிட்ஜு போகுதுல, அந்த மேம்பாலத்துலேருந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு பைக்கில் போகிறவங்க வந்துட்டு அந்த பிரிட்ஜில் வந்து சைடில் இருக்கும்ல, ஸோ அந்த வாலில் மோதி இது உள்ளே விழுந்துட்டாங்களாம். விழுந்தவங்கள கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. பயங்கரமாக எத்தனையோ நாட்கள் என்னமோ தேடி அதுக்கப்புறமா தான் வந்து கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறது கூட கன்ஃபார்மாக தெரியலையா. ஸோ அந்த மாதிரி பயங்கர ஆழமாக. ஸோ இது உள்ளே போயிட்டோம் அப்படின்னா இது வேறு ரொம்ப லென்த்தாக வேறு போய்கிட்டே இருக்குமா பயங்கரமாக. அது வந்துட்டு சொல்லவே முடியாது, ஒரு 100 கிலோமீட்டரா என்னவோ எனக்கு அதெல்லாம் கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் பயங்கர இது. ஸோ அந்த மாதிரி நீளமாக போய்கிட்டே இருக்கும். இதுக்குள்ளெல்லாம் விழுந்துட்டோம் அப்படின்னா கண்டுபிடிக்கிறது வேறு ரொம்ப கஷ்டம். அதுக்கு இது வேறு அடியிலலாம் வந்துட்டு தண்ணியோட வேகம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா கடலில் போய் சேர்றதுனால மேலே தான் தண்ணி கொஞ்சம் சாந்தமாக இருக்கும், கீழே வந்துட்டு தண்ணியோட வேகம் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா அது அப்படியே டக்குன்னு இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயங்கர கதைகள்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். வந்து பேபியை தான் கூப்பிட வந்திருந்தோம். ஸோ அங்கே வந்துட்டு அவனை கூட்டிகிட்டு எனக்கு வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா அவனையும் ஒருக்கா அந்த boat la வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவனை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் தான் எனக்கு வந்து திருப்தி ஆகும். ஏன்னா அவனை நான் விட்டுட்டு இது வரைக்கும் எங்கேயுமே போயிட்டு வந்ததில்லை. ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து தனியாக அவனை வந்து விட்டுட்டு போயிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்து ஒரு மாதிரி இருக்கும். சரி நம்ம இன்னொரு டைம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏற்கனவே ஒரே boat la தான் வந்து இங்கேருந்து போயிட்டு திருப்பி அதே boat la தான் நம்ம வந்து ரிட்டர்ன் வந்திருக்கோம்.
எப்படி போகிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏதாச்சும் சொல்லுவாங்களா, ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி போயிட்டுருக்கோம் அப்படிங்கும்போது ஏதாச்சும் சொல்லுவாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. பட் நாங்கள் வந்து செகண்ட் டைம் பேபியை கூட்டிகிட்டு போகும்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு போன போட் இல்லை, 2 போட் அங்கே ஃப்ரீயாக உண்டுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதில் இன்னொரு போட்டு தான் வந்துட்டு நின்றுட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தான் லக்கு அப்படின்ட்டு அந்த boat la ஏறி போனோம். பேபி வந்துட்டு ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், அவரும் வந்து சுற்றி முற்றி நல்லா பார்த்தாரு. கன்னியாகுமரியில் வந்து நாங்கள் போயிருக்கோம். பட் வந்து உள்ளே தான் வந்து உட்காந்துருப்போமா, இந்த அளவுக்கு அவனுக்கு வந்து ஃப்ரீயாக வெளியே சுற்றியெல்லாம் பார்க்க முடியாது. பட் இங்கே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. அதே போட் எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் வித்தியாசமாக இருந்துச்சு. போட்டுக்குள்ளேயே நிறைய வண்டி, காரு, ஆட்கள், ஸோ இந்த மாதிரி எல்லாரும் சுற்றி அழகாக வேடிக்கை பார்த்துட்டு அந்த ஆறுக்குள்ளேயே வந்துட்டு வெளியிலலாம் வந்து நிறைய பெரிய பெரிய கப்பல் இருக்கிறத பார்க்கவும் அவனுக்கே வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகி சுற்றி சுற்றி நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான் என்ன அப்படிங்கிற மாதிரி. நாங்கள் வந்துட்டு ஃப்ரீயாகவே boat la வந்து 3 டைம்ஸ் வந்து 3 இல்லை 1 2 3 4 வாட்டி வந்து போனோம். 4 வாட்டி அழகாக ஃப்ரீயாக போயிட்டு சுற்றி பார்த்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் இதையே வந்துட்டு 8000, 9000, 10,000, 10,000க்கு மேலேயே வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோலாம் கொடுத்து ஒரு தனியாக ஒரு போட் எடுத்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி பலூனாக கட்டியிருக்காங்க. 2 பேர் மட்டும் அழகாக முன்னாடி உட்காந்துருக்காங்க. அதை தவிர அந்த போட்டை ஓட்டக்கூடிய டிரைவர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் அவங்க மணி அதிகமாக பே பண்ணாங்க அப்படின்னா ட்ரோன் கேமரா வச்சு அவங்கள சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து பலூன்லாம் இன்னும் அதிகமாக அவங்களுக்கு விட்டு அவங்கள ப்ரொப்போஸ் பண்ண வச்சு ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மணி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த மாதிரியும் தனியாக பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியும் சில இன்சிடெண்ட் வந்து நாங்கள் பார்த்தோம். ஸோ ஓகே, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, நம்ம தான் ஃப்ரீயாகவே போயிட்டு வந்துட்டோமே. ஸோ ஃப்ரீயாகவே நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுதான் இது வந்துட்டு அந்த உள்ள ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உள்ள boat la வந்து உட்காரதுக்கே வந்து சீட் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அந்த சீட்டில் உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் வண்டியில் வரவங்கலாம் வண்டியில் உட்காந்துக்கிறாங்க. ஸோ மழை பெஞ்சால் கூட நனையாமலும் நம்ம உள்ளே ஒதுங்கி நின்றுக்கலாம். நம்மளும் நல்லபடியாக 4 தடவை ஃப்ரீயாக ரவுண்ட் அடிச்சுட்டு சண்டே வந்து ஃப்ரீயாக எந்த ஒரு செலவும் இல்லாமல் நல்லபடியாக முடிஞ்சுது. அப்புறமா வீட்டுக்கு வந்து டின்னர் பண்ணுறது தான். காலையில் பீஸாவுக்கு வந்து கட் பண்ண கேரட், கேப்சிகம் எல்லாம் கொஞ்சம் மீதி இருந்துச்சு. சரி ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாம், அதான் நமக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. பிரியாணி ரைஸை அப்படியே ஒரு பக்கம் வேக விட்டுட்டு இந்த பக்கம் கொஞ்சம் வெங்காயம், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் மட்டும் கட் பண்ணிக்கிட்டோம். அப்படியே கடாய் எடுத்து கடுகு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கேரட், கேப்சிகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பெப்பர், உப்பு இதை மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணால் போதும். நம்ம இன்றைக்கி முட்டை எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தான். ஸோ அப்படியே நம்ம வடித்து வச்ச ரைஸை போட்டு அப்படியே கிளறி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எங்களோட டின்னர் வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த விலாகையை வந்து இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட்.